மாடிப்படி நாலு திசைகளிலும் எந்த எந்த மூலையில் இருக்க வேண்டும்? உதாரணத்திற்கு மாடிப்படிங்கிறது மேலே ஏறி செல்வதற்கு உண்டான அமைப்பு. என்னதான் லிஃப்ட் இருந்தாலும் எக்ஸ்கலேட்டர் இருந்தாலும் மேலே ஏறி போறவங்க இன்னைக்கும் வயசானவங்க நல்லா போறாங்க. இருந்தாலும் இந்த லிஃப்ட் இருக்கிறது ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ மாடிப்படி எந்த மூலையில் இருக்க வேண்டும்? கிழக்க பார்த்த வீடு, ஈஸ்ட் ஃபேசிங் ஹவுஸ், தென்கிழக்கு மூலையில் அக்னி மூலையில் மாடிப்படி இருக்க வேண்டும். வடக்க பார்த்த வீடு, நார்த் ஃபேசிங் ஹவுஸ், குபேர திக்குக்கு வாயு மூலையில் இருக்க வேண்டும். மேற்க பார்த்த வீடு, west facing is the best facing ஹவுஸுக்கு வாயு மூலையில் உள்புறமும் கன்னி மூலை சார்ந்திருந்தால் வெளிப்புறமும் இருக்க வேண்டும். தெற்க பார்த்த வீடு, சவுத் ஃபேசிங் ஹவுஸ் இருக்கு. கன்னி மூலையில் வெளிப்புறத்திலும் தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் உள்புறத்திலும் இருக்கலாம். அப்பொழுது ஈசான மூலையில் முழுவதுமாக மாடிப்படி இருக்கக்கூடாது. கன்னி மூலை உள்புறத்தில் மாடிப்படி இருக்கக்கூடாது. South west corner inside no steps. அப்போ வெளிப்புறத்தில் இருக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.